ஸோ இந்த முத்துமலை முருகன் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து வேர்ல்டுலேயே ஹையஸ்ட்டு மலை வடிவிலான முருகனின் திருவுருவம். கோயிலோட மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா அந்த சிலை கீழ்ப்பகுதியில் இருக்கு.
அவர் எடுக்கிற வீடியோ ஏற்கனவே
இப்போ நம்ம யூஸ் வீட்டில் நம்ம பயன்படுத்துகிற அந்த மிளகு மிளகு செடி இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ நானே ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்த்துருக்கேன். இதுதான் அந்த மிளகு.
தாம்பல் தானே இங்கேருந்து இருக்க மாட்டேங்களா?
Hi hello viewers, welcome to Vetri's Diary. ரொம்ப நாளாக வந்து நம்ம சேனலில் எந்த விதமான விளாக் எதுவுமே வந்து பண்ணல. ஃபைனலாக இன்றைக்கி வந்து ஒரு நல்ல சூப்பரான ஒரு விளாக் வந்து கொடுக்க போகிறேன். நாங்கள் வந்து கிட்ட சிதம்பரத்துலேருந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். நாங்கள் ஏற்காடு வந்து இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கெட்டப்லாம் பாருங்கள், ரொம்ப சிம்பிளான ஒரு ரைடர் தான் நாங்கள் எல்லாருமே. பசங்களெல்லாம் வந்திருக்காங்க. So with bumble bee, yellow bumble பியோட பைக்லேயே ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இந்த பிளான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. எப்பயுமே பசங்கள்லாம் வந்து இந்த ஏதாவது டூர் போகணும், ஏதாவது பிளான் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பிளான் பண்ணுவானுங்க, சொதப்பிடும் இல்லையா? ஆனால் எங்களோட பிளானுங்கிறது நேற்று மதியம் போட்ட பிளான் தான், ஏற்காடு போவோம் அப்படின்ட்டு உடனே கிளம்பிட்டோம். அப்படி வந்து ஷார்ட்டாக நம்ம ஒரு பிளான் போட்டோம்னா சீக்கிரம் கிளம்பிடலாம். அதிலே ரெண்டு பேரும் மிஸ்ஸிங்க. ஃபைனலாக நாங்கள் நாலே பேர் தான் வந்து ரெண்டு பைக்கில் வந்திருக்கோம். இப்போது ஒரு முக்கியமான இடத்துல இருக்கோம். எங்கே இருக்குன்னா முத்துமலை முருகன். ஸோ அவங்கள தரிசனம் பண்ணிட்டு போகலான்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி கெட்டப்பு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேட்டிலாம் கட்டிட்டு சிம்பிளாக ரைடு பண்ணிடலாம் அப்படின்னு அப்பப்போ எங்கேயாவது கிளம்புவோம். இந்த மாதிரி ஷார்ட்டாக வந்து முடிச்சிருவோம். So low budget riders. Muthumalai Murugan தியான மண்டபம். ஸோ இந்த முத்துமலை முருகன் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெஷாலிட்டியே வந்து வேர்ல்டுலேயே ஹையஸ்ட்டு முத்துமலை முருகன். இதுக்கு முன்னாடி வந்து மலேசியாவில் இதை போல் வந்து ஹைட்டான ஒரு முருகன் சிலை வந்து இருந்திருக்கு. இப்போ இது அதை விட கொஞ்சம் ஹைட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இதோட அடி என்னன்னு தெரியல, எத்தனை அடியில் இருக்குன்ட்டு. எங்கேயோ எழுதிருக்குன்னு பார்க்குறேன், எங்கேயும் எழுதலை. பார்த்து தான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நண்பர்களே, இன்னொரு இதில் ஒரு என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதில் எழுதிருக்கு பாருங்க, முத்துமலை முருகப்பெருமானின் எதிரே அமைந்திருக்கும் மலை வடிவிலான முருகனின் திருவுருவம். ஸோ அந்த மலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பின்பக்கம் இருக்கக்கூடிய மலை தானா அப்படின்னு சரியாக எனக்கு தெரியல. அந்த இடத்துல தான் அந்த மாதிரி ஒரு கர்வ் வந்து இருக்குது. அது வெளியில் போயிட்டு அதை பார்க்கலாம்.
கைஸ், அந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அந்த மலை தான். ஸோ அதோட வடிவம் தான் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு படுத்து இருக்கிற மாதிரியான வடிவங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலோட மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா அந்த சிலை கீழ்ப்பகுதியில் இருக்குது. கோயில மூலஸ்தானம் தரிசனம் பண்ணிட்டு வெளில வரலாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு மலை இருக்குது. ஏற்கனவே முத்துமலை முருகன்னு மேலே மலையில தான் இருந்திருக்காரு போல். ஸோ அங்கே போயினாலும் பார்க்கறனாலும் பார்க்கலாம்.
முத்துராஜா மரம்ட்டு.
காய்ஸ், நம்ம இப்போ வந்து ஏற்காட்டோட அடிவாரத்தில் வந்து இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதோட வியூ வந்து செம்மையாக வந்து இருக்குது. ஃபஸ்ட் டைமாக நான் ஏற்காடுக்கு வரேன். எல்லாம் ஹாய் சொல்லுங்கள். எல்லாருமே வந்து low budget rider, low budget rider. பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ரைடர்ஸ் நாங்கள் பார்க்குறோம். எல்லாம் கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப எல்லாமே ஃபுல்லாக ப்ரொடெக்டாக வந்து நிறையா அந்த இந்த கோட்டு சேஃப்டி அந்த வியர்ஸ் எல்லாமே வந்து மட்டும் தான் வராங்க. ஆமாம், நாங்கள் தான் பார்த்தீங்கன்னா லுங்கியும் சட்டையும் போட்டுட்டு நாங்களும் ரைடர்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ நமக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா ஒரு என்ஜாய் பண்ணணும், போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். ஸோ அதுக்காக தானே எல்லோரும் வராங்க. ஸோ அதுக்காக தான் நாங்களும் வந்திருக்கோம். ஸோ இந்த வியூ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இது நான் அடிவாரத்தில் இருக்கோம். இன்னும் வந்து மலை மேலே ஏறல. கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு மேலே மலை ஏறுறதுக்கு. ஸோ ரோடு இந்த ரோட்டில் தான் போக போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வர வழியெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லவே இல்லை. நாங்கள் சிதம்பரத்துலேருந்து சேலம் வர வழியில் அது என்ன ஊர், அது அயோத்திப்பட்டினமா? அயோத்திப்பட்டினம் அந்த ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு கட் ஆகி உள்ளே ஃபுல்லாக வருது. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம மேலே போயிட்டு ஸோ எல்லாத்தையும் பார்க்கலாம். அங்கே வாங்க, அங்கே போய் பார்க்கலாம். இது இந்த கிழங்குல சூப் வச்சு தான் சாப்பிடணுமா இல்லை வேறு எதுவுமே சாப்பிடலாமா?
சூப் வச்சு தான் சாப்பிடணும். ஆட்டுக்கால் சூப் மாதிரி வச்சு சாப்பிடணும்.
உள்ள போனா இப்படி தான் பண்ணுமா?